ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்களாம் மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து ரெண்டாவது மேய்ச்சல். காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் போல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாவது மேய்ச்சலுக்கு போகிறாங்க. எல்லாம் எவ்வளோ அமைதியாக போயிட்டுருக்குதை பாருங்கள். இதில் சின்ன ஆடெல்லாம் வந்து கொஞ்சம் வேகமாக நடந்துடுது. பெரிய ஆட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்க முடியல. நம்ம தாலாட்டு, அலாட்டு, நெத்தி வெள்ளை இவங்களுக்குலாம் கொஞ்சம் ஸ்பீடாக போக முடியல, வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு. நம்ம காளைக்குட்டி வழக்கம் போல் அவங்க போகிற வரைக்கும் செடியெல்லாம் தின்னுட்டு போனதுக்கப்புறம் பதறி அடிச்சுட்டு ஓடுறான், எங்கடா என்னை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்ட்டு. எல்லாம் லைன் கட்டி போகிறானுங்க பாருங்க. நம்ம வந்து கொட்டாயை கூட்ட போகிறோம். நேற்று ஏன்னா மழை வந்து லேசாக தூரிடுச்சு. கொட்டாயை பார்த்தா கண்ணாப்பின்னான்னு இருக்குது, அதனால் கூட்டி தான் ஆகணும். மணி 11 ஆயிடுச்சு. வெயில் பயங்கர வெயில், நல்லா சுள்ளுன்னு அடிக்குது இன்றைக்கி. எப்படியும் சாயந்தரம் மழை வரும் போல இருக்குது, பார்ப்போம். மணிமேகலை வந்திருக்காங்க, லேட்டாக தான் வந்தாங்க. நானும் அவங்களும் கூட்டினா தான் கொஞ்சம் சீக்கிரம் கூட்டி முடிக்கலாம். வெயில்லையும் வந்து ஆடுங்க ரொம்ப நேரம் நிற்காது, அதனால் கூட்டிகிட்டு பார்ப்போம். நம்மளும் கூட்டவும் ஆடுங்களும் வரவும் கரெக்டாகிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டினதுனால ஒரு ஒரு மணி நேரத்தில் கூட்டிட்டோம். 11 மணிக்கு போனானுங்க. மணி வந்து 12:10 ஆயிடுச்சு. எல்லாரும் இன்னும் வரல, ரெண்டு பேரும் மட்டும் உள்ளார வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அதில் ஒன்று கத்துது, ஏன்டா கத்துறேன்னு நெத்தி வேலை போயிட்டு முட்டை போகிறான். அள்ளுற வேலை மட்டும்தான் இருக்குது. மணிமேகலை அள்ளிட்டு இருக்காங்க. நம்ம ஆடுங்கெல்லாம் அங்கே நிற்கிறானுங்க. அதை வந்து கூப்பிடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து நம்ம வந்து வந்தாச்சு. எல்லாரும் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஓடியாரானுங்க பாருங்க. டேய் ஓடி வாங்க, அங்கே செடியெல்லாம் திங்காதீங்கடா, வாங்கடா. ஓடியம்மா, ஓடி வாங்க, ஓடி வாங்க, தண்ணி வச்சிருக்கேன், ஓடுங்க. இதோ வருதுடி வருதுடி, அம்மாலாம் வருதுடி. ஓடியம்மா ஓடியம்மா. செடியெல்லாம் ஏறி தின்னுட்டு தாண்டா வருவீங்க நீங்கள். மணி என்ன ஆகுது? மணி 12:30 ஆகுது. பா பா, மீதி பேர்லாம் அங்கடா, மறுபடியும் பூந்தடிச்சு ஓடிடாதீங்க. இப்ப எல்லாம் அதான் செய்ய போகிறானுங்க. இங்கே பாரு, அடி பிச்சுட்டேன், இங்கே இருக்கணும், அம்மா வரும். கரெக்டாக அந்த வேலை தான் செய்வானோ. இதோ வருதுடி, வா வா, இங்கே வாங்கடா, புள்ள கூப்பிடுதுல, அங்கே வா வா. அம்மா சின்னவங்கெல்லாம் வந்துட்டாங்க, பெரியவங்களாம் இன்னும் வரல. ஆமாம் ஆமாம் மட்டும் இதோ வருதுடி வருதுடி, கூப்பிடு கூப்பிடு. அம்மா அம்மா பா.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இங்கே தெருவில் என்ன மேய்ச்சல் இருக்கே? இங்க ஒரு அந்த மஞ்சள் கனகா மரத்தில் திங்கத்தை பாருடா. மயிலே வா, மயிலே வா வா. நம்ம மரப்பாச்சியை பாருங்களேன், எல்லாத்தையும் எப்படி கூப்பிடுதுன்னு. வர மாட்டேங்குது. அம்மா பா, மா பா அப்படிங்க மரப்பாச்சி. கூப்பிடுறியே, எல்லாரையும் கூப்பிடு, கூப்பிடுறி. எல்லாம் ரெண்டாவது மேய்ச்சல் போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. பா. போடா. நம்ம என்ன தான் மேய்ச்சாலும் சரி, கொஞ்ச நாள் அதுங்களுக்கு அடர் தீவனம் வச்சாதான் அதுங்களுக்கு வந்து பசி கண்ட்ரோல் ஆகுது. இல்லைன்னா வந்து அதுங்களுக்கு வந்து தீனி பத்த மாட்டேங்குது. தீனி பத்தாமல் என்ன பண்ணுதுங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயும் இங்கேயும் மூளைக்கு மூளை வந்து எல்லாம் பச்சையை தேடி ஓட ஆரம்பிக்குதுங்க. ஒன்று போணுச்சுன்னா போதும், அது பின்னாடியே கூட்டமாக எல்லாம் ஓடும். நம்ம வந்து டெய்லியும் இப்போ வந்து கடலக்கொடி கொஞ்சம் வந்து போட்டுட்ருக்கோம் ஆடுங்களுக்கெல்லாம். நம்ம கொட்டாயெல்லாம் சுத்தமாக கூட்டியாச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இடத்துல போயிட்டு ஜம்முன்னு படுக்கிறதுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கிறாங்க போனவங்கலாம். நம்ம ஆட்டு பண்ணை வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்குது இல்லையா, அதனால் கூட்டி சுத்தமாக இருக்கும்போது பார்த்தோம்னா அது ஒரு அழகாக இருக்கும். கண்ணாப்பின்னான்னு இருந்துச்சுன்னா வீடு பக்கத்தில் இருக்கும்போது பார்த்தோம்னா வீடும் ஒரு நல்லா இருக்காது, ஆட்டுக்கொட்டாயும் நல்லா இருக்காது. மணிமேகலை வந்து கடலக்கொடி தூக்கிட்டு போகிறாங்க. டெய்லியும் வந்து ஒரு கட்டு வந்து போட்டு விட்டுறோம். அதுதான் வந்து மேய்ஞ்சிட்டு வந்து கொஞ்ச நேரம் கடிச்சிட்டு இருக்கானுங்க. ஆட்டு பண்ணை வந்து பார்த்திங்கன்னா வீடு பக்கத்துலேயே இருக்கணும், அது ஒரு அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து வீடு பக்கத்தில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். கண்ணாப்பின்னான்னு போட்டு வச்சுருந்தோம்னா அது நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக ஒரு வீட்டில் வந்து ஆடுங்க இருக்கிற மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாம் கள்ளக்கொடியை கொண்டுட்டு போகிறதும் போகலாமா வேணாமா, என்னடா இப்போ தான் வந்து படுத்தோம் போய் திங்கிணுமா அப்படின்னு யோசனையிலே இருக்காங்க. கொஞ்சம் பேர் மட்டும் கத்திக்கிட்டு இருக்காங்க, பாதி பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. போகலாமா வேணாமா, நம்ம அம்மா வருவாளா வரமாட்டாளா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களா போயிட்டு இருக்கானுங்க. இத்தனை ஆட்டுக்கும் ஒரு கட்டு வந்து பத்தாது. சரி சும்மா ஏதாச்சும் கடிச்சிட்டு இருக்குங்களேன்னு தான் போடுறோம். ஏன்னா எல்லாத்தையும் இப்போ போட்டுட்டோம்னா மழை நாளை வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, மழை நாளில் தீவனத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு அவ்வளோக்கா ஓட்டிகிட்டு போக முடியாது. நம்ம ஏதாச்சும் வேப்பந்தழை, ஆலந்தழை ஏதாச்சும் வந்து தழை வெட்டி வைப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடர் தீவனம் ஊற வச்சு வச்சுடுவோம். அப்புறம் கடலை கொடிக்கு வந்து ஒரு 2 கட்டு 3 கட்டு அளவுக்கு கடலை கொடி போட்டு விட்ருவோம். மழை நாளைக்கு இதான் அதுங்களுக்கு வந்து தீனி.
நிறைய பேருக்கு வந்து அடர் தீவனம்னா என்ன, உலர் தீவனம்னா என்ன, பசுந்தீவனம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும். அடர் தீவனங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு கொடுக்குறோம் இல்லையா, கோதுமை, சோளம், கம்பு இதெல்லாம் நம்ம ஊற வச்சு கொடுக்குறோம் இல்லையா, அது மாதிரி பொருளை தான் வந்து நம்ம அடர் தீவனம் அப்படிங்கிறது. உலர் தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சதாக இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து உலர் தீவனம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கடலக்கொடி, உளுத்தம் பொட்டு, அப்புறம் துவரம் பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து உலர் தீவனம். பசுந்தீவனங்கிறது பில்லு, அப்புறம் தழை, இதெல்லாம் வந்து பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து பசுந்தீவனம். இதுதான் வந்து அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுங்களுக்கு வெய்ய நாளில் வந்து பசுந்தீவனம் வந்து நிறையா தேவைப்படும். அதுவே மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் வந்து கடலக்குடி அது மாதிரி பொருள்லாம் வந்து நிறையா தேவைப்படும். ஏன்னா அப்போ தான் வந்து அதுங்க வந்து மழை நேரத்தில் வந்து காஞ்சதாக தான் திங்கிறதுக்கு ஆசைப்படுங்க. வெய்ய நேரத்தில் வந்து இந்த பசுமையாக உள்ளதை சாப்பிட்றதுக்கு தான் அதுங்க வந்து ஆசைப்படும். உலர் தீவனங்கிறது நீங்கள் வந்து மழை நேரத்தையும் கொடுக்கலாம், வெய்ய நாள்லையும் கொடுக்கலாம். அது வந்து பசியை வந்து தாங்கக்கூடியது. அதனால் வந்து அது வந்து எப்போ வேணாலும் கொடுக்கலாம். அப்புறம் இன்னொருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா கோதுமை தவிடு வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எந்த ஒரு பொருளுமே நைட்டு ஊற வச்சு காலையில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது புளிக்க ஆரம்பிச்சிடும். புளிச்சதை வந்து நம்ம ஆடுங்களுக்கு வைக்கும்போது அதுங்க குடிச்சிதுங்கன்னா கழிச்சல் வந்து ஏற்படும். அதனால் அப்பப்போ ஊற வச்சு கொடுங்க. நம்ம வீடியோவில் வந்து புண்ணாக்கு வந்து நம்ம ஊற வைக்கிறத காமிச்சிருப்போம். நான் புண்ணாக்கு ஊற வச்சேன்னா அதை அப்பப்போ ஊற ஊற கரைச்சி தண்ணியை ஊற்றிட்டு புது தண்ணி ஊற்றி தான் நான் வந்து அதை மறுபடியும் ஊற வைப்பேன். நம்ம வந்து அதை ஃபுல்லாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அதுலேயே வந்து ஊறக்கூடாது. புளிச்சதை வந்து ஆட்டுக்கு வந்து வைக்கக்கூடாது. ஆட்டுக்காக இருந்தாலும் மாட்டுக்காக இருந்தாலும் புளிச்ச தண்ணி வந்து வைக்கக்கூடாது. அதனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதேமாரி அடர் தீவனம்லாம் நல்லா ஊற வச்சு தான் கொடுக்கணும். ஊற வைக்காமல் வந்து அடர் தீவனத்தை வந்து கொடுக்கக்கூடாது. அதுங்களுக்கு செரிமான பிரச்சனை வரும். அதனால் எந்த அளவுக்கு அதையும் வந்து புளிக்கிற அளவுக்கு ஊற வச்சிடக்கூடாது. இது இது இத்தனை மணி நேரம் தான் ஊறணும்னு ஒரு கணக்கு இருக்குது இல்லையா, அந்த அந்த அளவுக்கு ஊற வச்சு கொடுத்தா தான் அதுங்களும் வந்து அந்த வாசனையோடு சாப்பிடும். ரொம்ப நேரம் ஊற வச்சு கொடுத்தோம்னா அதுங்களுக்கு புளிப்பு வாடையில் வந்து திங்காது. அப்படியே பசியில் தின்னாலும் அதுங்களுக்கு ஒத்துக்காமல் போகும். நம்ம ஆடுங்கள்லாம் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு கம்பு வயலுக்கு தான் போணுச்சுங்க. போன ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மழை வந்துடுச்சு. ஒரு 2-3 நிமிஷம் தான் பெஞ்சுது, அதுக்கப்புறம் விட்டுடுச்சு. மறுபடியும் வந்து அந்த கள்ளக்குடி கிடக்கிறதுக்கு ஓட்டிகிட்டு போனாங்க. சரி கொட்டாவில் பூந்தாச்சும் அந்த கள்ளக்குடியை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து மழை தூர ஆரம்பிச்சிடும். நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஆட்டை வந்து மேய்ச்சி கொண்டாந்து வச்சுக்கணும். வெயில் அடிக்குது இப்போ ஓட்டிகிட்டு போனாக்கா நமக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்னு நினச்சோம்னா ஆடுங்க வந்து பட்டினி கிடந்துடும். ஏன்னா சாயந்தரத்துல தான் இப்போல்லாம் வந்து மழை வர ஆரம்பிக்குது. அதனால் வெயிலே அடித்தாலும் சரி அந்த நேரத்துக்கு அதுங்களை போய் கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வந்து உள்ளார விட்டுடணும். இனிமேல் வர நாள்லாம் கொஞ்சம் மேய்ச்சலுக்கு போகிறது கொஞ்சம் குறையும் ஆடுங்களை பொறுத்தளவுக்கு. மழை வந்து லேசாக தூறுது மறுபடியும். நம்ம அலாட்டு பூந்தடிச்சு ஓடியாராங்க. மீதி எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கள்ளக்குடியை தின்னுட்டுருக்காங்க. மீதி பேர் எல்லோரும் வயல்லே இருக்கானுங்க. அலாட்டுக்கு ஏன்னா நடக்க முடியாதான், அதனால் முன்னாடி வந்து தனியாக நிற்கிது. கொட்டாவில் யாருமே இல்லை, நம்ம அலாட்டு மட்டும் தான் வந்து நிற்கிறாரு.
இவன் எத்தனை குட்டி போடுவான்னு தெரியல. வயிற்ற பார்த்தா ஒரு 4-5 குட்டி போடுவான் போலயே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மழை டயத்தில் தான் குட்டி போடுவானுங்க போல இருக்குது. தலைச்சி தாடு, பெரிய ஆடு எல்லாருமே வந்து மழை டயத்தில் தான் குட்டி போட போகிறானுங்க. அப்போ தான் நம்ம பண்ணை வந்து சே சேன்னு இருக்க போகுது. அதை பாருங்களேன், நம்மளால் நடக்க முடியாது, மழை வர மாதிரி இருக்குது, நம்ம போயிட்டு சேஃப்டியாக நின்றுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேஃப்டியாக நிற்கிது. நல்லா சுற்றிலும் நல்லா மப்பு போட்டிருக்கு. அதில் 2 குருவி வந்து லைனில் வந்து உக்காந்துருக்காங்க. 2 பேர் வந்திருக்காங்க ஜோடியாக. காலையில் அடித்த வெயிலுக்கு கண்டிப்பாக மழை வரும்னு காலையிலேயே நினச்சோம். அது போலயே வந்து மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு 4-5 பேர் மட்டும் அந்தாண்ட போயிட்டானுங்க. இத்தனைக்கும் காரணம் நம்ம அழகி தான் கூட்டிகிட்டு போணுச்சு. அந்தாண்ட முருங்கை கன்று இருக்குது, அதை வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. முருங்கை மரம், நம்ம வீட்டு முருங்கை மரம் வந்து அந்த பக்கம் சாஞ்சிருக்கு. இறக்கத்தில் இறங்கி அதை தின்னுட்டுருக்குது. மழையும் தூர ஆரம்பிச்சிச்சு. எதுவுமே இன்னும் உள்ளார போல். நம்ம காலையில் கள்ளக்குடி கொண்டாந்து போட்டோம் இல்லையா, அதுதான் வந்து தின்னுட்ருக்காங்க. நம்ம வந்து கூண்டுக்குள்ளார போடலை, கீழே வந்து தரையில் பில்லில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சு விட்டோம்.
மயிலே மயிலே நீ அங்கே போக வேணாம் மயிலே.
அதுதான் சாப்பிட்டுட்ருக்கு.
அழகி மழை வருது தெரியுதா இல்லையா? முருங்கை குச்சி தின்னுட்டு இருக்காங்க. வாங்கடா. அங்கே பாருங்க, மழை வந்துடுச்சு, மழை தூறுது. எங்களுக்கு இன்னும் மரத்தடி நிழலில் வந்து மழை துளி படலை. ஒடிய ஒடியம்மா ஒடியம்மா, அழகி ஒடியாந்துரு ஒடியாந்துரு, ஒடியாரு ஒடியா ஒடியா, பா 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 வா, ஒடியாந்துரு ஒடியாந்துரு, வாங்கடா, மழை வருதே. இருட்டியே போச்சு. எங்கேயாச்சும் மேய்ஞ்சிட்டு வரானுங்களா? அடை தீவனம் வைக்கணுனாலே இதான்ப்பா பிரச்சனை. அவங்களுக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆகாது. அடை தீவனம் மட்டும் வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எம்மா நேரம் மேய்ஞ்சாலும் மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்க. வாங்கம்மா. மணி என்னடா ஆகுது? மணி வந்து 6:30டா. மணி 6:29 ஆகுதுடா. வாங்கடா. சவுண்டு மட்டும் வருதுல பாருங்க.
மழையும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் ஓடிட்டானுங்க. இன்னும் ஒருத்தன் மட்டும் பூந்து தின்னுட்டு இருக்கான். அதுவும் இப்போ தான் ஒடியாது பாருங்க. தரையே நனைஞ்சிடுச்சு மழை பெஞ்சி. நானும் நனைஞ்சிட்டேன் ஓரளவுக்கு.